நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தி. நம்ம அவினாசி சாலை மேம்பாலம் அடுத்த மாதம் அக்டோபர் முதல் வாரம், அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு திறக்கப்பட இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இந்திய அளவில் வேகமாக முன்னேறக்கூடிய இரண்டாம் கட்ட நகரங்கள் பட்டியலில் நம்ம கோவை முக்கிய இடத்துல இருக்குது. தொழில்துறை, ஐடி, கல்வி, மருத்துவம் போன்ற துறைகளில் கோவை பெரிய வளர்ச்சியை எட்டியிருக்கு. தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னைக்கு அடுத்து வேகமாக வளரக்கூடிய நகரமாக நம்ம கோவை இருந்துட்டு வருது. நம்ம கோவை மாவட்டத்தோட உள்கட்டமைப்புக்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று நம்ம மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் விளைவாக கோவை விமான நிலைய விரிவாக்கம், மெட்ரோ ரயில் திட்டம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உள்ளிட்ட பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டும் காகித அளவில் தான் இன்னும் இருந்துட்டு இருக்கு. இதற்கிடையே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவினாசி சாலையில் 1790 கோடி மதிப்பில் 10.10 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேம்பாலம் கட்டும் பணிகள் தொடங்குச்சு. தென்னிந்தியாவிலேயே நீளமான மேம்பாலம் என்ற பெயரையும் இந்த மேம்பாலம் பெற்றிருக்கு. கோவை உள்கட்டமைப்பில் அவினாசி சாலை முக்கிய பகுதியாகும். ஏராளமான கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், விமான நிலையம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. திருப்பூர், ஈரோடு, சேலம், சென்னை எந்த பகுதிக்கு போகணுனாலும் இந்த வழியாக தான் நம்ம போயாகணும். இந்த அவினாசி சாலை மேம்பாலம் திறப்பு விழா குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறும்போது, சின்ன சின்ன வேலைகள் மட்டும் இன்னும் நிலுவையில் இருக்குது. ரெசிடென்சி ஹோட்டல் அருகே ஒரு ஏறுதளம் அமைக்கணும். அடுத்த 2 வார காலங்களில் மேம்பாலத்தில் சோதனை ஓட்டம் நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாத இறுதிக்குள் இந்த சோதனை ஓட்டம் நிறைவு அடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மாதம் முதல் வாரம் மேம்பாலத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைக்க திட்டமிட்டிருக்கிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க தான் இந்த பாலத்தை திறந்து வைக்கிறாரு. இதன் மூலமாக அவினாசி சாலையில் போக்குவரத்து ஓரளவுக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரி கோவை நகர மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.